ஐயோ,
இப்படி இதை பாரு, இங்கே வந்துரு.
ஆ
அடிக்கிற மாதிரி தள்ளாத, கோழி தள்ளாத, தலை தான் உள்ளே வச்சுங்குது தெரியல. இப்போ அடிக்கிற மாதிரி கண்டத்தை போட்டு அடிச்சு சாவச்சிடலாம்.
அடிச்சா சாவச்சு நான் அடிக்க வேணாம். இருங்க.
அடிக்க வேணாம். தலை தூக்கி போட்டு ஒரே நசுங்க நசு கண்டத்தை நசுங்கினா அது மாதிரி கொஞ்ச நேரம் துள்ளி கிடக்குது,
ஏ வாடா வாடா.
ஆ விடு, அவ்வளோதான் விடு.
அடி கிடக்குது. அது இடம் இல்லை, அது உள்ளே போய் வர்றதுக்கு ஓ முட்டிங்குது.
எவ்வளோ பெருசு போட்டா?
எலி வந்து மேலாடை வளர்த்து விட்டு விட
ஆ
ஒன்று.
கூப்பிடு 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 கூப்பிடு. ராஜேஷ்
அடிக்க வேணாம்னு சொல்லு.
ஏய் வாடா,
ராஜேஷா
ஏய் நல்ல பாம்பு வா. அது வேணாம், அது வேணாம், அது முடிய முடியாது. அது சரியான பாம்பு, உமாங்கன்னு இருக்குது.
என்னது
முசு
எங்க
அப்படியே அப்படியே அங்கே போகுது.
ஏன்னா
இந்த பைப்பு வச்சு பிடிச்சிடா.
ஓ பைப் எல்லாம் கட்டி போட்டு வச்சுக்கிறா. அது வர அது போகிறா வர போகுது வர மூலிகை மூலிகை
அது போகிற வழியில் எப்படி வந்து எடுத்துக்கீங்க?
என்னடா அந்த பைப்பில் போக மாட்டேங்கிறாஜா, அந்த பக்கம் தானே போகுது.
என்னென்ன பைப் எப்படி வச்சுக்கிறேன்?
ஓ என்னடா இருக்குது கோணி உள்ள. ஏய் போய் அது உள்ள போச்சுடா, தொட்டி உள்ள தொட்டி உள்ள போகுதுடா.
லைட்டு லைட்டு எடு.
இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா.
இந்த இந்த
இதெல்லாம் எடு, இந்த வண்டி எடு, வண்டி எடு, இந்த வண்டி எடு. வலை இருக்கு போய் தொட்டிக்கா
மதுமா, நீ பின்னாடி வா.
அந்த அந்த பைப் இடம், அந்த வாச பைப் இடம்.
அது அப்படி வந்து நீ போய் மாமா, நீ பின்னாடி வாமா.
பை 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 பைப்பு
எடு, கையால் எடு, போயில அதான் போச்சுல.
இந்தா.
இது லைட் அடிங்க.
அந்த இடம் சுத்தம் பண்ண, இதெல்லாம் அட்டம் கிடக்குது. அதனால தான் வந்து
இது வெளியே போகிறேன் சார்.
ஆ அப்படி என்ட்ரன்ஸ் என்ட்ரன்ஸ் இருக்கும்.
நீ பின்னாடி வா பாரு.
என்ன
ம், அந்த பக்கம் தட்டு.
வா என்னடா வா, என்னடா வா, அப்படி வா, அப்படி வா. அது ஒரு நம்மளை பார்த்து தான் பயந்து தான் நிற்குமா கண்டிய. பெரிய வலை இருக்கு மல்ல நினைக்கிறேன்.
வருதா பாரு.
ஆ ஸ்டவ் கீழே பத்துனுக்குது.
ஆமாம், அதெல்லாம் பாவம் பாவம் பாவம்.
வருதா?
வரல வரல. ஆ
இது விட்டா எத்தனை
ஆ
ஆ
பேர் இந்த மூலையில் குத்துவோம்.
அதான் கம்புனு அந்த மூணு கம்புனு
அந்த மூளை தான் அடப்பு அதிகம். அடப்பாக இருக்குல்ல, அந்த பக்கம் கொண்டு வந்துடுவார்.
ஆமாம், இந்த கட்டை கட்டை தள்ளிடா ராஜேஷா. ஏய் கோழி கட்டை தள்ளு, கட்டை
வண்டி வெளியே தூக்குறாரு. இந்த வண்டியை வெளியே தூக்கா,
எப்போ
உள்ளே வரலையாண்ணா?
உள்ளே தாங்குது, உள்ளே தாங்குது.
இந்த வண்டி தூக்கா. இல்லை இல்லை, தர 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 வண்டி தூக்கா.
நான் அப்படியே விட்டானே அது மட்டும் போட்டினா போயிடும். நீ ஏன் அம்மா தூரம் எடுத்து மேலே விட்டு கிடக்குற?
இல்லை உண்ணா
அவுத்து விட்டு அப்படியே விட்டுனா ஓடிடும்.
வருண்ணா எடையும் இரு கொஞ்சம் இரு.
தள்ளி போயிடு.
ம்
சாக்கில் இருக்க வரைக்கும் ஒன்றும் பண்ணாதுண்ணே. பதமாக புடிச்சுக்கிறீங்களே, எப்படியோ பைப்பு கீப்பு வச்சு
செல்லு ரெண்டு கையில் இரு. செல்லு பாக்கெட்டில்
புடி சரி, அப்படியே எப்படி அப்படியே எப்படி ஆ அப்படியே பிடிச்சிக்கோ. அவ்வளோதான். போட்டோ முடிச்சு ஐடியா வந்துட்டுக்குது.
இப்படி
கீழே கீழே வை, கீழே வை, கீழே படுக்கு.
இரு வர போகாது. இப்போ இதில் குச்சி எடுத்து வரல போகும்.
போகலாம்.
குச்சி எடுத்து தள்ளலாம்.
நட்டு போய்க்கிறாரு.
ஏ சாப்பிட்டுக்குண்ணா அது.
ஆ
எவ்வளோ நேரம் போராட்டன்றா?
குச்சி
வரேன். தலை அந்த பக்கம் இருக்குது.
வருது வருது வருது.
வருது.
இந்த பக்கம் தான் தள்ளி வைக்கிறீங்க. போயிடு போயிடு
ஆ
வேணாண்ணா.
அப்பா சரியான சைஸ்மா.
ஏய் ஆ போயிட்டா போ.
அது சாக்கு எடு, மறுபடியும் சாக்கு உள்ள தான் போகிறாரு
ஏய்
அவர். எடு சாக்கு இழுத்துருவா, எடை வா
ஓ
இழுத்துரு, எடை எடை வந்துரு. அது இருக்கிற வெறுப்பு வெறுப்பு வெறுப்பில் ஒரு தெரிஞ்சு.
இப்படிதானே வருது அது?
ஏன் எடுவா
போட்டோம் போட்டோம். எப்போ பா.
போறதா?
ம் வேகமாக போகுது. அவ்வளோதான்.
அதான் போகுது
இதை விட்டு இதை விட்டு சரியான பெருசுடா.
அதான் போகுது
அது பேர் இதை விட சரியான பெருசு.
ஏய்
இதில் சின்னது கருப்பாங்க இன்னொன்று பிடிச்சி வந்து விட்டோம்.
அதோ போகுது.
அவர் இப்படி எங்கே போகிறாரு தெரியலையா?
ம் ம் இதுவே வடை பாம்புனா
எடை பாம்புல அது கொஞ்சம் பெருசு தான்.
ம்
நடு பாம்பு வந்து சின்னதாக இருக்குது. இப்படி உள்ளே போகிற பார்த்தா எங்கேயோ ஓடுது.
அது உள்ள வெளியே வருது தம்பி.
சரி
ஏய் அது எங்கே போகுது பா? அது
சரி, எங்கே போகுது?
ரோடு மேலே ஏறுதுண்ணா. அது பாரு, ரோடு மேலே ஏறுது பாரு.
அது.
அது திருப்பியும் போகிறதுக்கு அடப்பு வழி தெரியல அதுக்கு. ஆ.
வண்டி தெரியாதுக்குது ஒரு வேளை கூட அது உள்ளே பூந்து பூந்து வராரு. வேணும் போன கூட பரவாயில்லப்பா, நம்மளுக்கு ஏறி வரக்கூடாது இதில்.